Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். முத்து மீனாட்ட குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. நான்லாம் உன்னை எவ்வளவு உயரத்துல வச்சிருந்தேன் தெரியுமா, நீலாம் என்ன தரையில போட்டு மிதிக்கிற மாதிரி மிதிச்சிட்டேன், நீ என்னை மதிக்காம உன் தம்பியை பார்க்க போயிட்டேல அப்படின்னு சண்டை போடுறாரு. சாப்பிட வாங்கன்னு மீனா கூப்பிடுறாங்க. என்னை மதிக்காத பொண்டாட்டி பண்ணதை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. நான் கட்டில படுத்து தூங்கிக்கிறேன், நீ கீழே படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விஜயா இப்போ அவங்க மீனா கிட்டக்க வராங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அத்தை அப்படின்னு கேக்குறாங்க மீனா. நீங்க நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுல அப்படின்னு கேக்குறாங்க. நான் இன்னும் நிறைய எதிர்பார்த்தேன், அதுல கொஞ்சம் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க விஜயா. கொஞ்ச நாளா குடிக்காம வந்தான், இப்ப மறுபடியும் முருங்கை மரம் ஏறிட்டான், அதுவும் உன்னாலதான் அப்படின்னு குத்தி காமிச்சு பேசுறாங்க விஜயா. இப்ப எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, அல்வா சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மகன் குடிச்சிட்டு வந்ததை பார்த்து சந்தோஷப்படுற அம்மாவை நான் இப்பதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. மறுநாள் காலையில இப்போ அண்ணாமலை வாக்கிங் போயிட்டு வர்றாரு. முத்து தூங்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே நைட் இவன் லேட்டா வந்தானா அப்படின்னு மீனாட்ட கேக்குறாரு. நீங்க தூங்க போய் கொஞ்ச நேரத்துல வந்துட்டாரு மாமா அப்படின்னு சொல்றாங்க மீனா. முத்துவுமே இப்ப எழுந்து வந்துடுறாரு. நைட்டு லேட்டா வந்தியா அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. சவாரி இருந்துச்சுப்பா அப்படின்னு போய் சொல்றாரு முத்து. முகத்தை கழுவிட்டு காஃபி குடி அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. மீனாவுமே முத்துக்கு காஃபியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. முத்து மீனாட்ட சொல்றாரு, புருஷனை மதிக்காத பொண்டாட்டி இருக்கிறா அப்படின்னா புருஷன் எந்திரிச்சதும் காஃபி டீ எல்லாம் குடிக்க முடியாது, சரக்கு தான் குடிக்கணும் அப்படின்னு திமிரா பேசுறாரு. முத்து இப்போ கார் கீயை கொண்டு போய் பெட் மேல வைக்கிறாங்க. இப்போ மீனா உங்களை நான் என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாவியை ஒளிச்சு வச்சிடுறாங்க. குளிச்சுட்டு வந்துட்டு கார் கீயை தேடுறாரு முத்து. நான் அந்த ரூம்ல தான் வச்சேன், ஆனா இப்ப பார்த்தா கார் கீயை காணும் அப்படின்னு சொல்றாரு முத்து. நைட் எப்படி நிதானமா தான் வந்தையா அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. முத்து பதில் எதுவும் சொல்லாம அமைதியாவே நின்னுட்டு இருக்கிறாரு. மீனாட்ட அண்ணாமலை நைட் இவன் எப்படி வந்தான் அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் மாடிப்படி ஏறிதான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. நான் மீனாட்ட கேட்டுட்டு இருக்கிறேன், நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. விஜயா சொல்றாங்க, அவன் உம்முன்னு இருக்கப்பே உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேக்குறாங்க. நைட்டு நீங்க தூங்க போனதுக்கு அப்புறம் ஒரே சத்தம், இவன் காலு தரையில படாம மிதந்துட்டு தான் வந்தான் அப்படின்னு சொல்றாங்க. உன்னை குடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை முத்துவை கண்டிக்கிறாரு. இனிமே குடிச்சேன்னா நைட்டு வீட்டுக்கு வராது, வெளியிலே தங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. மீனாட்ட சொல்றாரு, இனிமே அவன் குடிச்சிட்டு வந்தான்னா கதவை திறக்காதமா அப்படின்னு சொல்லிடுறாரு. மீனா இப்போ கிச்சன்ல இருந்து சாவி எடுத்துட்டு வந்து முத்து கையில குடுக்குறாங்க. நீங்க நைட்டு கிச்சனுக்கு வந்தீங்கல்ல, அங்கேயே வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. முத்துவும் மீனாட்ட சொல்றாரு, நைட்டு நான் ஃபுல்லா போதையில எல்லாம் ஒண்ணும் வரல அப்படின்னு சொல்றாரு. நான் கிச்சனுக்குலாம் வரவே இல்லை, நீ சாப்பிட கூப்பிட்ட, நான் வேணான்னு சொல்லி அப்படியே படுக்க போயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நீ தானே அப்பாட்ட மாட்டி விடணும்னு இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு கேக்குறாரு முத்து. நீங்க இனிமே குடிக்க கூடாது, அதனாலதான் நான் இப்படி பண்ணுனேன், டெய்லி குடிச்சா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு கேக்குறாங்க மீனா. மதிக்காத பொண்டாட்டி இருக்கிறப்ப என் மனசே உடஞ்சு போச்சு, உடம்பு என்ன ஆனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு முத்து. இதுக்கிடையில முத்துவோட ஷெட்டுக்கு முத்துவை தேடி மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் வராங்க.
மீனா மேல எந்த தப்பும் இல்ல மாப்பிள்ள, நான் தான் ரொம்ப கம்பல் பண்ணி அவளை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க மீனாவோட அம்மா. மீனாவோட அப்பாவும் நானும் கடைக்கு வந்துருவோம், மீனா தான் அவளோட தம்பி தங்கச்சிகளை பாசமா பாத்துக்கிட்டா அப்படின்னு சொல்றாங்க மீனாவோட அம்மா. தம்பி மேல இருக்கிற பாசத்துல அவ வந்துட்டா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ புருஷன் மேல பாசம் இல்லையாத்த அப்படின்னு கேக்குறாரு முத்து. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா, இந்த கூழ் ஊத்துற இடத்துக்கு என்ன வரக்கூடாதுன்னு சத்யா சொன்னானா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு முத்து. என்னை மதிக்காத இடத்துக்கு நான் எப்போதுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. அப்ப என்னோட பொண்டாட்டியும் அந்த இடத்துக்கு போக கூடாதுல்ல அப்படின்னு சொல்றாரு. நான் போகாதன்னு சொல்லியும் அவ போய் அங்க நின்னு கூழ் ஊத்திட்டு இருக்கிறத பார்த்த உடனே எனக்கு எப்படி இருந்திருக்கும் அத்தை அப்படின்னு கேக்குறாரு முத்து. சீதா சொல்றாங்க, அக்கா பாவம், அவளுக்கு தம்பியும் முக்கியம் நீங்களும் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அவ என்ன வேணாம்னு நினைச்சுதான் போயிட்டா அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனா அம்மா சொல்றாங்க, நாங்க தான் மீனாவை கட்டாயப்படுத்தி கூப்பிட்டோம் மாப்பிள்ள, நாங்க வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. தப்பே பண்ணாம நீங்க எதுக்கு இதை மன்னிப்பு கேக்குறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு முத்து. முத்து பேசிட்டு இருக்கும் போதே முத்துவுக்கு ஒரு போன் கால்ல சவாரி வந்துருது. நீங்க கிளம்புங்க தான், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு முத்து. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இன்னைக்கு எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.